மரியாதை கா காத்துல பறக்க விடுறாங்க கிருஷ்ணா. உண்மைதானையா? உண்மைதானே. என்ன செய்யறது? பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது, எந்த பேர் கூட சங்கீதமாகின்றது பொழுது நமக்காக.
அது நிப்பாடு.
அண்ணா எங்க போறீங்க? நாங்க வந்தோமா இங்க ஒரு நாங்க ஹெல்ப் பண்ணின அண்ணா ஒரு ஆள் வந்து அவருக்கு வந்துட்டு நிறைய வருத்தம், லைக் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் அப்படி நிறைய வருத்தம். ஒரு இளம் குடும்பஸ்தர் வந்து அவற்றை நிலைமை வந்து இப்ப சரியான கிரிட்டிக்கலா போயிட்டு தான் வந்து அவர் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணவர், இன்சுலின் இன்ஜெக்ஷன் இன்க்ளூடா, சரிதானே? அப்ப பாவிச்சவர் அண்டைக்குள்ள அவற்றை கண்டிஷன் வந்து இப்ப சரியான பேட் ஆகி வந்துட்டு இப்ப அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிருக்கிறார்.
பேசு நல்லா.
அப்ப இதுதான் என்னடா நரம்பு தளர்ச்சி வந்தார்கள் மாதிரி இரண்டு அவ்வளவு கொஞ்சம். அப்ப அவங்களோட அந்த அண்ணாட வைஃப் வந்துட்டு கால் பண்ணினவா, அண்ணாக்கு வந்துட்டு பம்ப செலவுக்கு கூட ஒரு ரூபா காசு கையில இல்லையேன்னு சொல்லி. அப்ப அதுதான் நாங்க வந்து நாங்கள் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போவோம்ண்டு கொஞ்ச நாளைக்கு அவங்களோட அந்த மெடிக்கல் செலவுகளுக்கு. Stay strong. Okay. நேற்று தினேசன் லைவ்ல வந்து ஆ தம்பி வணக்கம் உண்டு.
ம்.
நான் வணக்கம் ஐயா சொல்லுங்க உண்டு. உங்களுக்கு என்ன தெரியுமோண்ட? நான் சொன்னேன் தெரியல யாருண்ட படத்தை பார்க்கவும் தெரியல. நான் என்ன ஒரு மூலையா சொல்லிட்டு சின்ன அப்ப நான் தினேசன் ஐயா சுவிஸ்ல இருக்கிறேன்னு சொல்லி சொன்ன நக்கல.
இப்போ கோல் அடிச்சிக்கால் அப்புறம் அங்கே.
இதே எனக்கு எனக்கு ஹோல் வருது லண்டன்ல இருந்து பாப்ப மாறன் சில நேரம் லைவ் அதில் அடிப்பாங்கட்டா. அப்ப அந்த அக்காடாப்பா ஹோல் அடிப்பா சரிதானே, அந்த உதவி செய்யணும் இந்த உதவி செய்யணும் உண்டு. ஆனால் ஒரு நாளும் ஒன்றும் செய்ய மாட்டாடா. அப்ப எனக்கு அதான் நான் கோவம் பாரு இங்கே இவ்வளோதும் இவ்வளோ விலாசம் சொல்ல ஆமே அது பிள்ளை இல்லோடாப்பா.
ம்.
எத்தனை பேருக்கு செய்கிறான்னு சொல்லி போட்டு செய்யல. யாருக்கு லண்டன்ல இருந்து கோல் வந்தா இங்கே எனக்கு தம் வந்துருக்கு பொருள் அடிப்போம். ஹாய் அண்ணா வணக்கம். வணக்கம் சுருள் வணக்கம். ஹலோ ஒரு
ஹலோ, நாங்க இங்க லண்டன்ல இருந்து கதைக்கிறேன். நான் கிருஷ்ணாவை கதைக்கிறேன்.
ஓமாக்கா நான் கிருஷ்ணா சொல்லுங்க.
உங்களோட ப்ரோக்ராம் பார்க்கிறேன்னா நீங்க நல்லா செய்றீங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஒன் வீக்கா அடிச்சுட்டு இருக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம்
நீங்க போனே ஆன்சர் பண்ணல.
வா. திருப்பி சொல்லுங்க திருப்பி சொல்லுங்க என்னண்டு.
நீங்க நல்லா ப்ரோக்ராம் செய்றீங்க, அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க, நல்லா செய்றீங்க.
ஆமாம்
நானும் ஒரு ஹெல்ப் பண்ண செய்யணும்.
கட்டாயம்.
இல்ல இல்ல, இப்ப நீங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்ன சொன்னீங்க தானே, என்ன ஒன் வீக் அடிக்கிறேன்னா என்னமோ உண்டு.
நான் ஓ, அதே நீங்க ஆன்சர் பண்ணல என்ன போன்?
ஆமாக்கா, இவங்க தெரியாத பொடிகளும் எடுக்கிறது நாங்களும் எடுக்கிறது, நீ கோளுகள் நிறைய வாரது தானே.
ஓ, நான் இப்ப ஒன் வீக் அடிச்சுட்டே இருந்தேன். நான் சொன்னேன் அப்ப சரி இப்போ இருக்கா எதுக்கு அடிச்சு போவோம், இல்லாட்டி மகன்கிட்ட கொடுத்து நான் மற்ற நம்பர் வைபருக்கு ட்ரை பண்ணினேன். அப்புறம் திருப்பி அடிச்சிட்டீங்க அன்னைக்கு. தான் ஃப்ரீ போல எனக்கு சாட்டர்டே.
நோக்கா, இப்ப ஒரு ஆளுக்காண்டி வெயிட்டிங், ஒரு அக்கா ஒரு ஆளுக்காண்டி வெயிட்டிங் வந்து ஒரு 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 சுகர் பேஷண்ட் அந்த தெரியுமா, கீரிமலையில வீடியோ போட்ட அந்த உடம்பெல்லாம் புண் போட்டான்னா.
இல்ல, நாங்க வவுனியால ஒரு பாட்டு பாடுற ஒரு மகன் ஒரு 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 ஆம்பளை பிள்ளையோட பாட்டு படிச்சு அதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணி இருக்கிறோம். அவங்க போனெல்லாம் அடிச்சு கதைச்சவ
ஆ, மாங்குளம் ரஜீவனுக்கோ அந்த அந்த கந்தரியா தம்பிக்கோ.
தெரியாத ஒரு நல்லா பாட்டு படிப்பாரு. அந்த உடம்பெல்லாம் சரியான அந்த இதா இருக்கும்.
யுவன் யுவன் பல.
அவன் எங்கட பல விஷ்ணு பல விஷ்ணு அவன் பல பல
அவர்தான்
ஐயா
அவருக்கு நாங்க இங்க வேற ஒரு இதால
சார் வணக்கம். விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு.
அப்ப அவர் அப்ப அவர் இங்க போன நிறைத்தாராத்து கதைச்சவர்.
ஆ ஓகே.
அன்னைக்கு அந்த ஆறு பேர் அந்த அந்தி கொண்ட
ஆறு பேர் ஆறு பேர் அரளிக்கோட்டை சாப்பிட்டு இறக்க போறோம்னு சொன்னோம். அவே அவே அது கொடுத்தாச்சு. அது நேற்று கொடுத்து நேற்று கொடுத்தாவே இந்த பிரச்சனை முடிச்சாச்சு.
அதான் லாஸ்ட் டே அந்த
நேற்று நேற்று இருபத்தெட்டாம் தேதி கோர்ஸு போறோம்னு சொல்லி நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தேதி ஒன்றே மூன்று லட்சம் கொடுத்தனாங்களோ.
ஆஹ் நாங்க அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் தருவோம் வந்து அடிச்சே நீங்க ஆன்சர் பண்ணிதான்.
நோ, நீங்க அதுக்கு அதுக்கு கிடைச்சிட்டு தானே அக்கா. நீங்கள் வேற யாருக்கும் செய்யுங்க. வேற யாருக்கும் செய்ய வேண்டிய ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும் தானே கொமனா இப்ப. ம்
நிறைய செய்யணும். அதுதான் இங்க உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது தானே, நீங்க ஒரு பிஸியா இருக்கிறது தானே தான்.
நோ நோ நோ, இதுல எங்க இதுல எங்களுக்கு என்ன கஷ்டம் அக்கா? நான் உண்மையா போன் இருந்தா கையில இருந்தா ஆன்சர் பண்ணுவேன். அதை வயசு வெளிநாடு உள்நாடு நான் அப்படி பார்த்து ஆன்சர் பண்றது இல்ல.
நான் உங்களை ப்ரோக்ராம்லயே பாக்குறேன்னா நீங்க பேர் ஒரே சொல்லுதாக்களை பார்த்து பார்த்து நான் கவலைப்படுறேன். பார்க்க வேண்டாம் சம்டைம்.
நோ, அதுல என்ன இருக்குது? நார்மலா பாக்குறது உங்களால முடிஞ்ச செய்யறதக்கா. சின்ன சிறுதுளி தானே பெரும்பள்ளம்.
சரி, நீங்க எல்லாம் சும்மா இருக்கிறீங்களா?
ஓ, நாங்கள் நல்ல சுகம்.
ஆஹ் என்னன்னு சொன்னா நான் ஏற்கனவே அங்க எங்கட அம்மா இருக்கிறா சங்கானில.
ஓ, சங்கானிலையோ?
அம்மா அவாக்கும் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் அனுப்பி நான் அன்னைக்கு ஒரு டூ ஒன் வீக்குக்கு முன்னம் ஒரு சும்மா ஆக்கள் தூர வெடிக்க வாரவே அதை எனக்கு இருபத்தையாயிரம் கொடுத்துட்டா கொடுத்துட்டா ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது.
ஆ ஆ
அதை தான் உங்களுக்கு தருவம் மட்டும் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் ஒரு ஆயிரம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ நான் அனுப்பி விடுறேன் அக்கா, அனுப்பி விடுறேன். ஓகே, நீங்க போட்டு விடுங்க. கொமனா நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம் தானே, வேற வேற ஆக்கள் இருக்கிறோம். அந்த உடுப்படியை கண்ட அந்த வீட்டு வீட்டு பிரச்சனை ஒன்றும் இருக்குது. அப்ப அப்படி நிறைய இருக்குது, நாங்கள் செஞ்சு விடுவோமா?
ஓஹோ, சரியா எல்லாம் சரியா கஷ்டம். அந்த சின்ன பிள்ளைகள் அப்படியே இருக்கிறவங்க நீங்க கொடுங்க என்ன.
சரி அக்கா, ஓகே, சந்தோஷமா என்ன?
நீங்க அக்கௌண்ட் நம்பர் எனக்கு ஒருக்கா அனுப்பி விடுவீங்களா?
ஓ, நான் அனுப்பி விட்றேன் அக்கா. ஓகே
இந்த நம்பருக்கு அடிங்க. நான் அப்புறம் இன்னும் ஒரு முறைக்கு உங்களுக்கு அடிக்கிறேன்னா.
ஓகே அக்கா, பாய் பாய். அண்ணா கேட்டா சொல்லுங்க. பாயா, பாய்.
ஆமாம், பாய் பாய்.
Okay, bye bye. வணக்கம் அண்டி மேர்களின் அன்பு காதலனா? அதுதான் சரி. ஏன்டாப்பா அண்டி மேர்கள்னு சொல்றீங்க? அந்த வேர்ட்ஸே நான் பிடிக்காதாப்பா. அம்மான்னு சொல்லுங்கடாப்பா, அக்கான்னு சொல்லுங்கடாப்பா. அடே அந்த ஆள்கிட்ட இவற்ற எங்கட ஈசன் சித்தப்பாண்ட ஆசைக்கு அனுப்பணும்டாப்பா.
ம்.
ஈசன் சித்தப்பான்னு சொல்ல நினைக்க போறாங்க சொந்தக்காரர்களை செய்யறேன்டா. அது ஈசன் சித்தப்பாண்ட அந்த ஆள் ட்ரூ காலர்ல பேர் வார். அந்த ஆள் வந்து ஸ்ட்ரோக் வந்து படுத்திருக்கிறார் பெட்டில். அப்போ அவருக்கு ஒரு மந்த்லி ஹெல்ப் பண்ணுற நாங்கள் செய்யறாங்க.
ஓமாக்கா வந்துட்டீங்களா? நான் வீட்டை வந்துட்டு கோல் அடிங்களா?
வீட்டை வந்துட்டு கோடிச்சோம், இருள் டைம் ஆகுது.
ம்.
அம்மாக்கும் அண்டிக்கும் வித்தியாசம் தெரியாத பல பேர் இருக்கிறாங்களே, என்ன செய்யறது? ம் மச்சான் எப்ப எப்ப டிப்பர் வரும் எங்கிறப்பா? எங்க நிக்கிறீங்க இப்ப? இப்ப நான் மானிப்பேல நிக்கிறேன் மடி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை. உங்கள் சேவைக்கு வாழ்த்துக்கள். பவி என்ன பின்னுக்கு கதைக்கிறான், கவிதை எழுதுறான். உண்மைதான் உண்மைதான். பார்த்தனீங்கள் தானே?
ம், இவருக்கு தெரியா பின்னுக்கு தெரியுமெண்டு கண்ணாடிக்காலே.
காருக்கு முன்னுக்கு டிப்பர் வந்தது இல்லையா? காருக்கு முன்னுக்கு டிப்பர் வரும், கார் வரும், மோட்டர் சைக்கிள் வரும், முதல்ல மேரையா பாக்குறது. Good job, good job. Hi வணக்கம் வணக்கம். பவி, இதுதான் சொல்றது.
ஓய்
இந்த எந்த ஒரு கள்ளனும் சின்ன தடயம் வைப்பான். நீ பின்னுக்கு போங்க தெரியான்னு லைவ்லயே கேட்குறாங்க யாரோட அலட்டுறான்னு.
அப்படி அது வீட்டை அம்மா எடுத்து அப்ப போனுக்குள்ள கதைக்கல தானே
கண்ணாடி.
ஏ ஏன் காருக்குள்ள கேட்கல அம்மாவோட?
காருக்குள்ள எங்கடா நிக்க இல்ல என்னடா செய்யறான்னா தப்பா நினைப்பாங்க நீ. ஆனா நல்லா அப்படி சரி.
ஆமாம், பிளாக் ரோஸ் வணக்கம். முகுந்தன் வணக்கம் ஐயா வணக்கம். ஹாய் கிருஷ்ணா. சர்மிளாக்கா வணக்கம். Kamali good job, thank you.
ம்.
நீங்கள் யாருக்கும் பதில் கொடுக்க வேண்டாம், உங்கள் சேவை தொடருங்கள். வாழ்த்துக்கள். ஹாய் அண்ணன் பிரு ஒஃபிஷியல் வணக்கம் அம்மா வணக்கம். ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஜீரோ ஜீரோ ஒன் வணக்கம் ஐயா வணக்கம். சும்மா அண்ணா டின் போல் வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சோ? சாப்பிட்டோம் நாங்கள். அண்ணா ஹவாயு வணக்கம். ரெண்டாயிரம் ஒன்று இருபத்தொன்பது கவிதா சித்தாண்டு பிறந்த ரெண்டாயிரமே.
ம்.
இல்ல இல்ல அதை விடுங்க.
வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்களுக்கு பிடிச்ச சோங் ஒன்று படிங்க. படிப்பேன், நாங்கள் பாட்டை போட்டுட்டு படிப்பேன் சேர்ந்தானே.
ஏன்னா உண்மையில பின்ன அந்த போன் கட்சி விடங்கணும்.
ஓ பின்னால போன என்ன காய்ச்சி என்று விளங்கல, ஆனா நீ போன் கதைக்கிறேன் என்று விளங்கினது.
கண்ணாடிக்கிற தெரியாடா ப்ரோ.
வீட்டை வந்து போடுறோம் வா.
காதலே என்றும் வாழும். எங்களை தப்பு தப்பா பேசினா பாக்குறவங்களுக்கு தெரியும் தானே ஐயா, அது சரியா பிள்ளையான்னு சொல்லி.
பூங்குயில்
போய் வேலை வட்டியை பாருங்களான்னு நீங்க சொல்றீர்கள் தானே. அப்ப நீங்களே ஐயா இதை பாக்குறீங்க? வேலை இருந்தா யோசிச்சு பாருங்க பாப்போம். ஒரு மனுஷனை வந்து ஒரு விஷயத்தை விமர்சிக்க முன்னம் நான் என்ன செய்யறேன்றதை நீங்க யோசிக்கணும். நீங்கள் வேலை உள்ள ஒரு ஆளாக இருந்தால் இதில் இருப்பீங்களோ நீங்கள்? நாங்கள் இப்போ வேலையாக தான் இருக்கிறோம். இந்த ஒரு அக்கா ஒரு ஆள் வாரா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காசு ஒன்று கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு உயிர் போராடி கொண்டு இருக்கிறார். அப்போ அவங்க வந்துட்டு நடந்து வரணும்னு சொல்ல நான் சொன்னால் நீங்கள் ஓட்டோ ஒன்று பிடிச்சி வாங்க, அந்த ஓட்டோ காசை நான் கொடுக்குறேன்னு சொல்லி. அப்போ இப்போ அக்கா வந்து கொண்டு இருக்கிறேன், நாங்கள் அக்கா கண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அந்த டைமுக்குள்ளே ஒரு ஷோர்ட் லைவ் உண்டு. எங்களை பிடிச்சவங்களோட பேசும்போது அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. நான் எஸ்கே ஃபேன்ஸ் கிளப்ல இருக்கிறேன். நான் ஓகே, வாழ்த்துக்களம்மா. அக்னி கவி அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா அக்கள் உசுர் வணக்கம் வணக்கம்.
நல்ல பாட்டு.
தப்பா பேசுறவங்க கிடக்குறானுங்க விசாரணுங்க. உண்மைதான் உண்மைதான்.
அது உண்மை.
ஐயோ
உயிருள்ள ரோஜா பூவே உனக்காக வாழ்வேன் நானே, மெய் விட்டு போகாதே எந்த நெஞ்சம் தாங்கா.
ரோஜா பூ உனக்காக வாழ்வேன் நானே.
அக்கினிக்கு கார் பழக்கி விடுவோம். அதான் நாங்க காய்ச்சொன்னால என்னண்டா அவன் லைசன்ஸ் இங்க எடுக்கல. அது காய்க்கிற மரத்து தான் கல்லறி மகன். நாங்கள் எப்போ இருக்கிறோம்.
ஆனா அண்ணா நாங்க வெட்டிக்குள்ள லைசன்ஸ் எடுக்கலாம்.
ம்
அம்பரம் தானே எங்களை போட்டது. ஆனா வெட்டிக்குள்ள எடுக்கலாம்.
இப்ப புதுசா ஒரு அல்லக்கை வந்திருக்கான் பாவி உன்னை.
கொத்து வேண்டாம்
அவ அவன் புதுசு இல்லையா பழசு?
பழசு. நீ ப்ரோ முதல் யூடியூப் சேனல் வீடியோ பாருங்க.
சரி, ஆள் வந்துட்டு ஆள் வந்துச்சு.
அக்கா வந்துட்டாவா?
ஓ வந்துட்டீங்களாக்கா?
ரைட் ஓகே. அந்த அக்கா வந்துட்டாங்க. நாங்க போக போறோம். போயிட்டு வந்து உங்களுக்கு லைவ் ஒன்று போடு வந்து திருப்பி காயப்போம்.
சரி ஓகே, இல்லை வாரம்.
எல்லாரும் ஹாப்பியா?
பாய் பாய் பாய்.
Bye, see you, tata, love you all, bye.